வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் விடுபட்டுள்ளோர் விவரங்களை இணையதளம் வாயிலாக அறிந்து கொள்ளலாம் என தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் வரைவு வாக்காளர் பட்டியல் நாளை மறுநாள் வெளியிடப்படுகிறது. இந்நிலையில் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு வீடாக சென்று மேற்கொண்ட ஆய்வின் அடிப்படையில் இரட்டை வாக்காளர் பதிவு, இறந்தவர் விவரம், கண்டறிய இயலாத முகவரியில் இல்லாத வாக்காளர், இடம்பெயர்ந்தவர் என குறிப்பிடப்பட்டு வாக்குச்சாவடி வாரியாக வரைவு வாக்காளர் பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி வாக்குச்சாவடி நிலை முகவர்களுடன் நடத்தப்பட்ட கூட்டங்களில் அந்த பட்டியல் பகிரப்பட்டுள்ளதாகவும், இதுகுறித்து PLO செயலியில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியீட்டுக்கு முன்பே ஏதேனும் பிழை இருப்பின் அவற்றை திருத்துவதற்கு வசதியாகவும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்ட பின்னர் பொதுமக்கள் தங்களது விவரங்களை மாவட்ட தேர்தல் அதிகாரி இணையதளம் மூலம் அறிந்து கொள்ளலாம் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது.